அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி 1950ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிறந்தார். அவருடைய ஜாதி சமூக வழக்கப்படி 16 வயது சிறுவரான நரேந்திர மோடிக்கும் 13 வயது சிறுமியான Yashoda Ben அம்மையாருக்கும் குழந்தை திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. இது சட்டப்பூர்வமாக பதிவு செய்த திருமணம் அல்ல. நரேந்திர மோடியின் குல வழக்கப்படி குழந்தை திருமணம் செய்துவிட்டு பின்னர் மணம் முடித்த இரு குழந்தைகளும் அவரவர் பெற்றோர் வீட்டிலேயே மீண்டும் போய் தனித்தனியாக வாழலாம். உரிய வயது வரும்போது மீண்டும் உறவினர்கள் சேர்த்து வைப்பார்கள். குழந்தை திருமணத்திற்கு பிறகு திடீர் திருப்பமாக 16 வயது நரேந்திர மோடிக்கு RSS இயக்கம் மீது ஈர்ப்பு வருகிறது. தொடர்ந்து RSS சாகாக்களில் கலந்து கொண்ட நரேந்திர மோடி ஒரு காலகட்டத்தில் RSS அமைப்பின் முக்கிய பிரச்சாரகர் ஆகிறார். தீவிரமான RSS பாசம் திருமணம் செய்யாமல் இந்த நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தை மோடிக்கு கொடுக்கிறது. எனவே திருமணம் செய்தால் சம்சார பந்தத்தில் வீழ்ந்து இந்த தேசத்திற்கு சேவை செய்யும் வேகம் குறைந்துவிடும் என நினைக்கிறார். இந்த நிலையில் நரேந்திர மோடியின் உறவினர்கள் யசோதா பென்னுடன் சேர்ந்து வாழ நிர்பந்திக்கின்றனர். அதற்கு மோடி தான் RSS அமைப்பின் பிரச்சாரகன் என்றும் தன் வாழ்வில் இனி திருமணத்திற்கு இடமில்லை என்றும் தனக்கு நடந்த குழந்தை திருமணம் தவறானது என்றும் Yashoda Ben வேண்டுமானால் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ தனக்கு ஆட்சேபனை இல்லை என்றும் கூறுகிறார். வீட்டில் உள்ளவர்கள் நரேந்திர மோடியின் பிடிவாதத்தால் இந்த பிரச்சனையை கைவிடுகின்றனர். ஆனால் மோடியை மானசீக கணவராக எண்ணிய Yashoda Ben அம்மையார் இன்று வரை வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்கிறார். நரேந்திர மோடியும் தான் பின்னாளில் பிரதமர் ஆவோம் என்று தெரியாத நேரத்திலும் கூட இந்த நாட்டிற்கு சேவை ஆற்ற திருமணம் செய்து கொள்வதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். அடல் பிகாரி வாஜ்பாய், பொன்னார் இல கணேசன் ஆகியோர் இதற்கு சரியான உதாரணம். ஆயிரக்கணக்கான RSS பிரச்சாரகர்கள் தற்போதும் இந்த நாட்டிற்காக திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்கின்றனர். இந்த உண்மையை திரித்து நரேந்திர மோடி கட்டிய மனைவியை தவிக்க விட்டார் என கிளப்பி தனி மனித தாக்குதல் சிலர் நடத்துகின்றனர். நரேந்திர மோடி வெறுப்பில் குழந்தை திருமணத்தை மறைமுகமாக ஆதரிக்கின்றனர். குறைந்தது தெரிந்து 2 திருமணங்கள் கணக்கில்லா வைப்பாட்டிகள் வைத்துள்ள திராவிட, காங்கிரஸ், மதவெறி அமைப்புகள், போலி தமிழர் அமைப்புகள் பிரதமரின் சொந்த வாழ்க்கையை விமர்சிப்பது அநாகரிகத்தின் உச்சகட்டம். நீங்கள் பெண்கள் விடுதலை பற்றி பேசிவிட்டு மறைமுகமாக குழந்தை திருமணங்களை ஆதரிக்கிறீர்கள் அல்லது நியாயப்படுத்துகிறீர்கள். பிரதமரின் சொந்த வாழ்க்கை பற்றி விமர்சிக்க உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அவரின் கால் செருப்புக்கு கூட உங்கள் தலை சமமாகாது. நன்றி.